அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசு சோர்வுற்றோருக்கு ஆறுதல் தருகிறார். உடல் சோர்ந்தவர்களுக்கு ஆறுதல் தந்தார், உள்ளம் சோர்ந்தவர்களுக்கு ஆறுதல் தந்தார், ஆன்மாவில் சோர்வுற்றவர்களுக்கு ஆறுதல் தந்தார் என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். நல்ல ஆளுமைகள் தங்களோடு வாழ்பவர்களுடைய சோர்வை புரிந்து கொள்கிறார்கள். அந்த சோர்வை அகற்றுவதற்கு முயற்சி செய்கிறார்கள். உடல் சோர்வு நமக்கு தெரியும், உள்ள சோர்வு நமக்கு தெரியும், ஆன்ம சோர்வு என்று ஒன்று இருக்கிறது, அதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சீராக்கின் ஞான நூல் ஏழு பத்து சொல்கிறது, நீ மன்றாடும் போது மனம் சோர்ந்து போகாதே. பலருடைய வாழ்வில் இறைவேண்டல் ஆர்வம் இல்லை, வழிபாட்டில் ஆர்வம் இல்லை, இறை வார்த்தையில் ஆர்வம் இல்லை, மனம் சோர்ந்து விட்டது, ஆன்மா சோர்ந்து விட்டது. ஆன்மா சோர்ந்து விட்டது காரணம் மனச்சான்று மழுங்கடிக்கப்பட்டு விட்டது. பாவங்கள் மனச்சான்றை கரைப்படுத்துகின்றன. ஆகவே ஆன்மா ஊக்கம் இழந்து போகிறது. அதான் ஆன்ம சோர்வு என்று அழைக்கிறோம். நம்மில் பலருக்கும் இறைவேண்டலில் ஆர்வமில்லை, வழிபாட்டில் ஆர்வமில்லை, கோவிலுக்கு செல்வதில் ஆர்வமில்லை, இறைவன் காட்டுகிற பாதையில் நடப்பதற்கும் ஆர்வமில்லை. ஆன்ம சோர்வு. சீராக்கின் ஞானநூல் நாற்பத்தி மூன்று முப்பது சொல்கிறது, உங்கள் வலிமையெல்லாம் கூட்டி ஆண்டவரை உயர்த்துங்கள், சோர்ந்து விடாதீர்கள். ஆகவே இறைவேண்டல் செய்வதற்கோ வழிபாடுகளில் பங்கெடுப்பதற்கோ ஆண்டவரை போற்றுவதற்கோ நாம் சோர்ந்து விடக்கூடாது, வலிமையை பயன்படுத்த வேண்டும். இதுதான் ஆன்ம சோர்வு என்று அழைக்கப்படுகிறது. நம்முடைய குடும்பங்களில், நம்முடைய பங்குகளில், அன்பியங்களில், நம்மோடு வாழ்பவர்களில் இந்த ஆன்ம சோர்வு இருந்தால் அதை கண்டுபிடித்து அவர்களை நாம் ஊக்கப்படுத்த வேண்டும். அவர்களுக்காக நாம் இறைவேண்டல் செய்ய வேண்டும். அவர்களுக்காக நாம் மன்றாட வேண்டும். அவர்களுக்கு ஆன்ம வலிமையை தர வேண்டும். அவர்களுக்கு தூய ஆவியாரை கொடுக்க வேண்டும். இயேசு தூய ஆவியாரை கொடையாக கொடுத்தார் தன்னுடைய சீடர்களுக்கு. அவர்கள் வலிமை பெற்றார்கள், ஆற்றல் பெற்றார்கள். எங்கே தூய ஆவியார் இருக்கிறாரோ அங்கே விடுதலை இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது. எனவே மனம் சோர்ந்து போனவர்களுக்கு விடுதலை கொடுப்பது, ஆறுதல் கொடுப்பது, வலிமை கொடுப்பது, அவர்களுக்காக இறைவேண்டல் செய்வது என்பது நல்ல ஒரு ஆளுமை பண்பாகும். நல்ல ஆளுமைகள் தங்களோடு வாழ்பவர்களுடைய சோர்வை புரிந்து கொள்கிறார்கள். உடல் சோர்வு, உள்ள சோர்வு, ஆன்ம சோர்வு. அவர்களை நாம் ஊக்கப்படுத்த வேண்டும். இயேசுவை போல. இயேசு எவ்வாறு தன்னுடைய சீடர்களை ஊக்கப்படுத்தினாரோ, தூய ஆவியாரை கொடையாக தந்தாரோ, அவர்களுக்காக இறைவேண்டல் செய்தாரோ, அதை போலவே நாமும் நம்மோடு வாழ்பவர்கள் ஆன்ம சோர்வுற்றிருந்தால் அவர்களை ஊக்கப்படுத்துவோமாக, அவர்களுக்காக மன்றாடுவோமாக, தூய ஆவியாரை அவர்கள் பெற்றுக்கொள்ள பரிந்துரைப்போமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.